ஏண்டி உன் பாட்டி உன்னை திட்டிட்டே இருக்காங்க?
நாளைக்கே நான் செத்து போயிட்டா நீ தான் எனக்கு கொல்லி வைக்கணும்னு சொன்னாங்க சித்தி.
சரி,
நாளைக்கு ஸ்கூல்ல டூர் போறோம், அதனால இன்னைக்கே கொல்லி வைக்கட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு இருக்கு.
கதை சொல்லி வளர்த்த பாட்டிய காட்டுக்கு அனுப்ப பாக்குறாடி.
ரெண்டு கொஸ்டின் ஒரே ஆன்சர், அப்படி ஏதாவது சொல்லுங்க.
புரியுற மாதிரி கேளு.
ஒரு பாப்பா இருக்கு, அது என்ன ஃப்ரூட் அப்படின்னு கேக்குது.
ஆ
அந்த பக்கம் இன்னொருத்தர் டைம் என்ன அப்படின்னு கேக்குறாரு.
ஆ
அது ரெண்டுக்கும் ஒரே ஆன்சரா ஆரஞ்சு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி.
ஓ, அப்படின்னா நிறையா இருக்குல்ல.
எங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
எங்கள் அண்ணன் என்கிட்ட பணம் கேட்டு வந்தா நீ என்ன சொல்லுவ?
நம்மளை விட்டா அவங்களுக்கு ஆள் இல்ல.
அதே உங்கள் அண்ணன் பணம் கேட்டு வந்தா என்ன சொல்லுவ?
நம்மளை விட்டா அவங்களுக்கு ஆள் இல்ல.
அதான்.
போங்க, வேற ஏதாவது சொல்லுங்க.
எங்கள் அம்மாவுக்கு காஸ்ட்லியாக ஒரு சாரி எடுத்தால் என்ன சொல்லுவ?
வயசானவங்களுக்கு காஸ்ட்லியா?
அதே உங்கள் அம்மாவுக்குன்னா?
வயசானவங்களுக்கு காஸ்ட்லியா?
அதான்.
உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க.
என்னங்க சார் உங்க
ஓனர் பொண்டாட்டி, உனக்கு ஒரு நல்ல செய்தி கெட்ட செய்தி இருக்கு.
முதல்ல நல்ல செய்தி சொல்லு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நான் முட்டை போட்டேன்டி.
சூப்பர் டி, வாழ்த்துக்கள்.
Thank you D.
சரி, கெட்ட செய்தி என்ன?
அந்த முட்டை உடைஞ்சு போச்சுடி.
கூடையில உட்காந்து முட்டை போடாம கூரை மேல உட்காந்து முட்டை போடுறா, கூறு கெட்டவ. பரீட்சை எழுதும் போது ஏன்டி தூங்குனியா? உங்க டீச்சர் ஃபோன் பண்ணி திட்டுறாங்க.
சித்தி, சித்தப்பா தான் பதில் தெரியலனா முடிச்சிட்டு இருக்காதன்னு சொன்னாரு, அதான் தூங்கிட்டேன்.
ஏண்டா அறிவு கெட்டவன, அவ முழிச்சுக்கிட்டு இருந்தாலே பாவப்பட்டு டீச்சர் சொல்லி கொடுத்திருப்பாங்க, அத போய் கெடுத்து விட்டியடா. ஏண்டி நீ ஓனரை கல்யாணம் பண்ணிக்கலன்னா என்னடி பண்ணிருப்ப?
நான் IAS படிச்சு டாக்டர் ஆயிருப்பேன்டி.
IAS படிச்சா டாக்டர் ஆகலாமா? நீ இப்பதாண்டி தெரியுது நீ ஏன் ஓனரோட சேர்ந்து கோழி மேய்க்கிறேன்னு.
சீக்கிரம் வாடி, நேரமாச்சு.
எங்கம்மா ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க?
எங்க அக்கா மவளுக்கு பிறந்த நாளையா, அதான் போறோம்.
வெஜிடபிள் பிரியாணி சித்தப்பா.
நல்லா வாழை இலைய வலிச்சு தின்னு கொழுத்து போய் வாடி.
என்னடி சொல்லவே இல்லை, என்ன விட்டுட்டு போறீங்க?
யோ, நீ தானே இனிமே சாப்பாட்டுல என்ன சேர்த்துக்க கூடாதுன்னு சொன்ன.
நானா? என்னடி சாம்பார்ல இவ்வளோ எண்ணெய் மிதக்குது? இதுக்கப்புறம் எந்த சாப்பாட்லயும் எண்ணெய் சேர்க்காத.
லாலே லாலே லாலா.
என்னம்மா படிக்கிறியா?
ஆமா சித்தப்பா.
நல்லா படிமா, உங்க குடும்பத்தையே நீ தான் தூக்கி நிறுத்தணும்.
எங்க சித்தப்பா?
நடு தெருவுலதான்.
உன் பெரியப்பா பசங்களை பாத்தியா?
பாக்கல சித்தப்பா.
அது இல்லம்மா, உன் பெரியப்பா பசங்களை பாரு. பெரியவன் பல் மருத்துவர் ஆயிட்டான், சின்னவன் மனநல மருத்துவர் ஆயிட்டான். இதுல இருந்து என்ன தெரியுது?
பெரியவன் டெண்டலு, சின்னவன் மெண்டலு.
என்னடி இந்த பிள்ளைக்கு படிப்பு சொல்லி கொடுக்குற?
அவ நல்லா தான் படிக்கிறா.
ஆமா, இவதான் பார்த்தா போடி.
யோ, இன்னைக்கு 10 மணிக்கு அவளுக்கு எக்ஸாம். இப்ப மணி 11 ஆச்சு. டைம் கூட பார்க்காம எவ்வளவு சின்சியரா படிக்கிறா பாத்தியா?
ஆமா சித்தப்பா.
சே.
அவ படிச்ச வரைக்கும் போதும், பருத்தி கொல்லைக்கு வேலை செய்ய அனுப்புடா. ஓனர, குளிரு தாங்க முடியல, பண்ணைய சுத்தி படுதா கட்டியா.
ஆமா, இன்னைக்கு படுதா கேப்பான், நாளைக்கு பாய் கேப்பான், நாளைக்கு தலகாணி கேப்பான். வாங்கி கொடுங்க சார்.
உன் வாய நாய விட்டு கடிக்க வைக்கிறேன்டி.
படுதா வாங்க காசு இல்லடா, தீவன மூட்டை சாக்கு இருக்குல்ல, அதை தச்சு கட்டிடுவோம்.
யோ, நீ எப்பயா தீவனத்தை மூட்டையா எடுத்த? 5 கிலோ 10 கிலோன்னு லூஸ்ல தானே வாங்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன?
காது கேட்காத மாதிரி எந்திரிச்சு போகணும்.
கட்டையில போறவள.
இங்க பாருடா, அவ சேலெல்லாம் சும்மா தான் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து கட்டி விடுறேன். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
அதுக்கு குளிரே பரவாயில்லடா போடா.
இந்தாங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
கல்யாணம் ஆனால் பொறுப்பு வரும்னு சொன்னாங்க. ஆன பிறகு தான் தெரியுது, பருப்பு வாங்க கூட நாம தான் போக வேண்டியிருக்கு.